அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி இருக்கிறவங்களை மீட்பு படையினர் மீட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு பாட்டி மற்றும் அவங்களோட பேத்தியை 3 யானைகள் காப்பாற்றி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் கேரளாவில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அது எப்படி நடந்தது, அந்த அனுபவம் பற்றி அவங்க என்ன சொல்றாங்கங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம்.
അങ്ങനെ മേലെ കയറി ഒരു കുന്നത്ത് കയറിയിട്ട് അവിടെ നിന്ന് കെട്ടിപ്പിടിച്ച് കയറി മേലോട്ട് ചെന്നപ്പോൾ അവിടെ ആന. എസ്റ്റേറ്റിൽ പണിയെടുക്കുമ്പോൾ ഈ ആനനെ കണ്ടുള്ള നല്ല ശീലമുണ്ട്.
கடந்த 2020ஆம் ஆண்டு அட்டப்பாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல கர்ப்பிணியான ஒரு பெண் யானை உணவுக்காக தண்ணீருக்காக வனப்பகுதியிலிருந்து மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்தது. உணவு தேடி சாலைகளில் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போது அடையாளம் தெரியாத சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த யானைக்கு அன்னாசி பழம் கொடுக்கவும் அதுவும் அவங்கள நம்பி வாங்கியிருக்கு. சாப்பிட தர்றாங்களே அப்படின்னு சொல்லி தான் அதை நம்பி சாப்பிடவும் தொடங்குச்சு. ஆனால் அந்த கர்ப்பிணி பெண் யானை பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தை சாப்பிட தொடங்கியதுமே அதனோட வாயில திடீர்னு அது வெடிச்சிருக்கு. அதாவது அந்த அன்னாசி பழத்துல வெடிமருந்தை நிரப்பி கொடுத்திருந்திருக்காங்க அந்த மோசமான மனிதர்கள். வாயில வெடித்த அந்த வெடிமருந்து பார்த்தீங்கன்னா அதிக சக்தி கொண்டதா இருந்ததன் காரணத்தினால அந்த யானையோட வாய், நாக்கு எல்லாமே முழுமையா சேதமடைஞ்சிடுச்சு. ரொம்ப கடுமையான அந்த காயங்களோட இருந்த அந்த யானை பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த யாரையுமே தாக்கவே இல்லை. கோபத்தில் எதுவுமே செய்யாமல் அப்படியே அமைதியாக நடந்து போயிருக்கு. உணவுக்காக வந்த யானைக்கு உணவு கிடைக்காத நிலையில கடும் பசி, வாயில ஒரு கொடூரமான வலி, அந்த நரக வேதனையோட 2 நாட்களுக்கு மேலே அந்த யானை மோசமான ஒரு வலியை வந்து அனுபவிச்சிருந்திருக்கு. உடலும் மனசும் தாழாத அந்த யானை பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல போய் இறங்கி நின்னது. பல மணி நேரம் வலியோடு இருந்த நிலையில கடைசியில அந்த கர்ப்பிணி பெண் யானை இறந்தே போயிடுச்சு. இந்த சம்பவம் 2020ஆம் ஆண்டு மே மாதம் கேரளாவில் அட்டப்பாடி அப்படிங்கிற இடத்துல நடந்தது. இது பற்றி வனத்துறை அதிகாரி ஒரு ட்வீட் அப்போது போட்டிருப்பாரு. அதுல மனிதர்கள் எப்படிப்பட்ட நல்லவங்க அப்படிங்கிறது விலங்குகளுக்கு தெரியாது. உணவு கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற மகிழ்ச்சியில அந்த யானை சாப்பிட்ட போது திடீர்னு வெடிமருந்து வெடிச்சது. அந்த நேரம் நிச்சயம் அந்த பெண் யானை தன்னை குறித்து சிந்திச்சிருக்கவே மாட்டா. அவளோட சிந்தனை முழுவதுமே அவளோட வயிற்றில் இருக்கக்கூடிய குட்டி மீது தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு வனத்துறை அதிகாரி ஒருவர். இதை பலரும் அப்போது ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவம் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரோட மனசாட்சியுமே அப்போது உலுக்கியது. கர்ப்பிணி பெண் யானைக்கு இப்படி ஒரு துயரம் நடந்த அதே கேரளாவில் தான் இன்னைக்கு யானை தன் முன்பாக விபத்துல சிக்கி வந்தவங்களை காப்பாற்றி இருக்கு அப்படிங்கிற ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. சூரல் மலையில வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுல தப்பிய பாட்டி மற்றும் பேத்திய 3 காட்டு யானைகள் காப்பாற்றிய சம்பவம் பலரையும் நெகிழ வச்சிருக்கு. சூரல் மலையை சேர்ந்த பாட்டி சுஜாதாவையும் அவங்களோட பேத்தி மிருதுளாவையும் பாதுகாத்திருக்கு 3 யானைகள். அது பற்றி அவங்களே பேட்டி கொடுத்திருக்காங்க, நீங்களே பாருங்க. ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, எல்லாம் சரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
எல்லோரும் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. யானைக்கு பக்கத்தில் நாங்கள் இருந்தோம்.
പിന്നെ ഞങ്ങൾ കാട്ടിൽ പിന്നെ
3 யானைகள் அங்கே இருந்துச்சு. யானை என்ன செய்யும்னு எனக்கு தெரியல. ஆனால் எதுவும் செய்யலை.
ആനയൊന്നും ചെയ്യാത്ത എന്താണെന്നറിയില്ല, പക്ഷെ ആ ആന ഒന്നും മിണ്ടിയിട്ടുമില്ല.
காதை ஆட்டிக்கிட்டு பாட்டி பேசுகிறத மட்டும் கேட்டுச்சு. அதுவும் கண்ணீர் விட்டுச்சு. இரவு நேரத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது.
ചെവി ആട്ടിയിട്ട് കണ്ണീര്
பாட்டி தான் முதல்ல எழுந்தாங்க.
മിണ്ടാതെ രാത്രി ഉറങ്ങുകയായിരുന്നു.
அண்ணன் வேற ஒரு அறையில இருந்தான். அவனை கூப்பிடுறதுக்காக பாட்டி போனாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே அண்ணன் இருந்த இடம் அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு.
ഉരുള് എവിടെയോ പൊട്ടി വരുന്നുണ്ട് മോളെ എണീക്ക് പറഞ്ഞിട്ട് ഏട്ടനൊക്കെ വിളിച്ചിട്ട്
அண்ணன் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டான். வீட்டுக்கூரை அப்படியே அவன் மேலே விழுந்துடுச்சு.
ആ ഉള്ളിൽ കയറി ഇങ്ങനെ ഏട്ടൻ മാത്രം ഒന്ന് പുറത്ത് പോയതാ, ജനലിൻ്റെ സൈഡിൽ ഏട്ടൻ പോയതാ.
மறுபடியும் நிலம் சரியிற சத்தம் தான் எங்களுக்கு கேட்டது. பாட்டி என்னை மட்டும் வெளியே கூட்டிட்டு வந்தாங்க. பக்கத்தில் ஒரு அக்கா வீட்டுக்கு போனோம். அங்கே ஒரு வயசான தாத்தா பாட்டியெல்லாம் இருந்தாங்க.
ഏട്ടൻ അങ്ങനെ വലിച്ചു കൊണ്ടുപോയി,
அவங்களும் முழுமையாக மழையிலும் சேற்றிலும் நனைஞ்சிட்டாங்க.
കൊണ്ടുപോയി. അങ്ങനെ കൊണ്ടുപോയിട്ട് ഏട്ടനെ ടെറസില്ലേ, ടെറസിൻ്റെ അടിയിൽ നിന്നാണ് പോയത്.
போகிற வழியில் ஒரு வீட்டில் நாங்கள் துணியெல்லாம் மாற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பெரிய ஒரு சத்தம் கேட்டுச்சு.
ഞങ്ങളൊക്കെ ടെറസിൻ്റെ മുകളിലായിരുന്നു.
நிலம் சரிஞ்சு வர்ற சத்தம்னு பாட்டி சொன்னாங்க.
അങ്ങനെ ടെറസിൻ്റെ മുകളിലായിരുന്നു.
நாங்கள் போன வீடும் இடிய ஆரம்பிச்சிடுச்சு.
പിന്നെ ഞങ്ങൾ രണ്ടാമത്തെ പൊട്ടൽ സാധ്യതയുണ്ട് പറഞ്ഞിട്ട് ഞങ്ങൾ എണീച്ചു.
அப்போ தான் நாங்கள் அவசர அவசரமாக ஓடணும். ரொம்ப தூரம் நடந்து போகும்போது தான் காட்டுக்குள்ளே நாங்கள் போனோம்.
ഏട്ടനൊക്കെ രക്ഷിച്ചു നേരെ പോയി.
அங்கே தான் 3 யானைகளை பார்த்தோம்.
ഒരു ചേച്ചിയുണ്ട് ഞങ്ങളെ മുകളിലത്തെ, ആ ചേച്ചീനെയൊക്കെ എടുത്ത് ഞങ്ങൾ പോയി.
பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. யானை என்ன செய்யும்னு நான் நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன்.
ഒരു വയസ്സായ അമ്മയും ഒരു വയസ്സായ അച്ഛനും ഉണ്ടായിരുന്നു.
அந்த யானைகள் எதுவுமே பண்ணலை. யானையை பார்த்ததும் நாங்கள் அழுதோம்.
അവരെ എടുത്തിട്ട് ഞങ്ങൾ പോയി.
யானையும் கண்ணீர் விட்டு அழுதுச்சு.
അങ്ങനെ മല നമ്മൾ അക്കരയ്ക്ക് കടക്കാനായിട്ട് നോക്കി.
ஒரு பக்கம் 2 யானை, இன்னொரு பக்கம் ஒரு யானை நின்றுச்சு.
അപ്പോൾ അവിടെ പോയിട്ട് കുറച്ച് ഇത്തിരി ഡ്രസ്സ്.
ஆனால் எதுவுமே பண்ணலை. குன்று மேலே ஏறி போனோம்.
മേലെ കയറി ഒരു കുന്നത്ത് കയറിയിട്ട് അവിടെ കെട്ടിപ്പിടിച്ച് കയറി മേലോട്ട് ചെന്നപ്പോൾ അവിടെ ആന.
மரத்தை பிடிச்சிக்கிட்டே ஏறி போனோம். அப்போது தான் அங்கு 3 யானைகள் நின்றுட்டு இருந்துச்சு.
എസ്റ്റേറ്റിൽ പണിയെടുക്കുമ്പോൾ ഈ ആനനെ കണ്ടുള്ള നല്ല ശീലമുണ്ട്.
எஸ்டேட்டில் வேலை செய்யும்போது அடிக்கடி யானைகளை பார்த்துருக்கேன். யானையை பார்த்ததுமே என்னோட துக்கத்தை சொல்லி அழுதேன்.
അപ്പൊ ഈ ആനനോട് ഞാൻ പറഞ്ഞു, ഞങ്ങൾ വലിയൊരു ബുദ്ധിമുട്ടിലാണ് ഞങ്ങൾ വരുന്നത്, നീ രക്ഷപ്പെടുത്തണേ പടത്തിനി നിന്നെ ചവിട്ടണത് കൊള്ളാൻ വയ്യ, ഞാൻ എൻ്റെ കുട്ടിയെ കിടക്കുകയാണ് പറഞ്ഞ ആ മരത്തിന്റെ താഴെ ഞാൻ കെട്ടിപ്പിടിച്ച് കിടന്നു സാറേ.
ரொம்ப துயரத்தில் நாங்கள் வந்திருக்கோம், எங்களை எதுவுமே பண்ணிடாதன்னு அதுக்கிட்ட கெஞ்சினேன். பேத்தியும் நானும் எங்கே போகிறதுனே தெரியல, எங்களை விட்டுருன்னு பயத்தில் அப்படியே மரத்தை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் அழுதோம் சார்.
എങ്ങനെയാ കയറി മേലെ എത്തിയെന്നറിയില്ല.
அந்த யானைகளுக்கும் எங்களோட நிலைமை புரிஞ்சுதோ என்னமோ, அந்த யானையும் கண்ணீர் விட்டது.
ആന കണ്ണീര് വിട്ടിട്ട് കണ്ണുകൂടി വെള്ളം ഒഴുകണത് ഇങ്ങനെ കാണുകയാണ്.
அதோட அதோட கண்ணில் அப்படியே கண்ணீராக நின்றுச்சு. எங்கள் வீடு விழுந்துருச்சு. நான் ஸ்லாபுக்கு அடியிலிருந்து ஒரு சந்து வழியை தான் வெளியே வந்தேன்.
കുട്ടി പറഞ്ഞു, അമ്മ ഞാനിവിടെ ഉണ്ട്, എന്നെ രക്ഷിക്കമ്മ, എന്റെ മേലെ മരം വീണ് വിളിച്ചു പറയുന്നു.
பேத்தி மேலே மரக்கிளை விழுந்துருச்சு. அவ கத்துற சத்தம்தான் கேட்டது.
എന്റെ ഭാര്യനോട് കുറച്ച് താല്പര്യമുണ്ട്, എന്നോട് ചോദിക്കണം അമ്മ, നമ്മളിനി എവിടെ പോകും, നമ്മെ ആര് കൊണ്ടുപോകും?
பாட்டி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்துனான். அவளை ஒரு கையில் அப்படியே தூக்கிக்கிட்டு நான் நடந்து வந்தேன். இனிமேல நாம் எங்கே போவோம், யார் இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு அவள் அழுதுகிட்டே இருக்கா.
എല്ലാം കൊണ്ടും എല്ലാം നഷ്ടപ്പെട്ടു. ചെറുപ്പം മുതലേ 10-14 വയസ്സിൽ ജോലിയെടുക്കാൻ തുടങ്ങിയതാണ്.
வெள்ளம் எல்லாத்தையும் கொண்டு போயிடுச்சு.
അച്ഛനും അമ്മയൊന്നും ഇല്ലാതെ പ്രിയപ്പെട്ട എല്ലാവരും പോയി, നാട് പോയി, വീട് പോയി, ഇപ്പൊ ഒന്നുമില്ല, എല്ലാം നഷ്ടപ്പെട്ടു.
எதுவுமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. 14 வயசுலேருந்து நான் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு செஞ்சது எல்லாமே போயிடுச்சு. அப்பா அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் பழச்சோம்.
ചെറുപ്പം മുതലേ ഈ പ്രായത്തിൽ പണിയെടുക്കാൻ തുടങ്ങിയത് അച്ഛനില്ല, അമ്മയില്ല, ഭർത്താവില്ല.
எங்களுக்கு பிரியமானவங்க எல்லாருமே போயிட்டாங்க. நாடும் போயிடுச்சு, வீடும் போயிடுச்சு. இப்போது எதுவுமே இல்லை, எல்லாமே நஷ்டம்தான். இங்கிருந்த எஸ்டேட்டில் தான் முதல்ல நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பா இல்லை, அம்மா இல்லை, இப்போ யாருமே இல்லை.
അന്ന് സംഭവിച്ചത് നമ്മളെ ഉരുൾ പൊട്ടുന്ന തലേ ദിവസം 4 മണിക്ക് ഭയങ്കര ഇരുട്ടായിരുന്നു.
காலையில் ஒரு 4 மணி மாதிரி இருக்கும். திடீர்னு வெள்ளம் வந்தது, நிலச்சரிவும் ஏற்பட்டுடுச்சு.
നാടിനൊരു മൂകത്ത, വെളിച്ചമില്ല, വെട്ടമില്ലാത്ത, എന്തോ ഒന്ന് സംഭവിക്കാൻ പോകുന്ന പോലത്തെ ഒരു ടെൻഷൻ.
அதுக்கு முன்னாடியே பயங்கர இருட்டாக இருந்தது. வெளிச்சம் சுத்தமாக இல்லை. ஏதோ நடக்க போகுதுன்னு எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தது. ஒரே டென்ஷனாக இருந்தது.
അന്ന് ഞങ്ങള് ഭക്ഷണം വെക്കുകയോ കഴിക്കുകയോ ഒന്നും ചെയ്തില്ല.
எனக்கு சாப்பிட கூட தோணலை. குழந்தை இருக்கான்னு சொல்லி தான் கஞ்சியாவது வைக்கலாமேன்னு நான் வச்சேன்.
ചെറിയ കുട്ടിയുള്ളത് കൊണ്ട് ലേശം കഞ്ഞി വെച്ചിട്ട് അത് കുടിക്കാൻ നിൽക്കുന്ന സമയത്തൊന്നും വിശപ്പില്ല.
அதை வச்சும் கூட எனக்கு குடிக்க தோணலை. சாயங்காலத்திலிருந்தே காற்றும் மழையுமா இருந்தது.
മഴ ഇതാണ് കാറ്റും മഴയും.
மூத்திரம் கழிக்கிறதுக்காக வெளியே வந்த போது கூட காட்டுக்குள்ளே ஒரே பயங்கர சத்தமாக தான் இருந்தது.
അപ്പൊ പുറത്ത് കൊച്ചിനെയും കൊണ്ട് മൂത്രം ഒഴിക്കാൻ പോകുമ്പോ തന്നെ എനിക്ക് എന്തൊക്കെയോ വീടൊക്കെ ഇങ്ങനെ കുലുങ്ങുന്ന മാതിരി പൊട്ടി വരുന്ന പോലെ ഒരു പരവേശം എടുക്കുക.
என்னமோ நடக்க போகுதுன்னு எனக்கு தோணிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல.
കിടന്നാൽ ഉറക്കം വരുന്നില്ല.
புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தேன்.
കുട്ടിനെയും കൂട്ടി ഞാൻ റൂമിൽ കിടന്നപ്പോ ഈ പറഞ്ഞ നിമിഷങ്ങൾ കൊണ്ട് അടികൂടി വെള്ളവും മരവും ഉരുണ്ട് വരിക.
அப்போதுதான் வெள்ளம் வர ஆரம்பிச்சது. ரொம்ப பெரிய சத்தம் கேட்டுச்சு. வீடு அப்படியே சரிய ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டுக்குள்ள மொத்தம் 5 பேர் இருந்தோம் நாங்க.
മലയാതിന്റെ വീടിന്റെ അടിയിൽ ഭാഗത്ത് ഫസ്റ്റത്തെ പൊട്ടല്.
கூரை விழுந்தது. அடுப்பு ஸ்லாப் மேல அந்த கூரை விழுந்த இடத்துல கொஞ்சம் சந்து இருந்தது.
അതിൽ രണ്ടാമത്തെ ഒച്ച മേലെന്ന് കേൾക്കുമ്പോഴത്തേന് ടെറസ് വീണു.
அதன் வழியாக தான் நான் மேலே என்னால் வர முடிஞ்சது.
ടെറസ് വീഴൽ അടി കൂടി മരം വന്ന ആ ഓട്സിൻ്റെ ഉള്ളിൽ ഞങ്ങൾ അഞ്ചാൾ
அப்போது தான் பேத்தி கத்துனா, பாட்டி நான் அங்கே தான் இருக்கேன், என் மேலே மரம் விழுந்துருச்சு, என்னையும் தூக்குங்க அப்படின்னு கத்துனா.
അതിൻ്റെ അടിയിൽപ്പെട്ടു. വാർപ്പ് വീഴുകയും ചെയ്തു.
அவளை தூக்கிக்கிட்டு என்னால் வரவே முடியல.
പിന്നെ അവിടെ നിന്ന് എങ്ങനെയോ പോയി അടുപ്പിന്റെ സ്ലാബിന്റെ ഒരു ഓട്സ് കണ്ടു.
மரம் என்னோட தலை மேலேயே அடிச்சுக்கிட்டு போச்சு.
ആ ഓട്സിൻ്റെ ഉള്ളിൽ കൂടിയിട്ട് മേലോട്ട് കയറി.
கீழே குனிஞ்சு பேத்தியை தூக்கும் போது தான் எனக்கு அடிபட்டுடுச்சு. ஒரு வேகத்தில் அவளை தூக்கிட்டேன்.
ആ ഓട്സിന്റെ പൊട്ടിച്ച് മേലോട്ട് കയറിയിട്ട് ഞാൻ കയറുമ്പോൾ എൻ്റെ കൊച്ചുമോള് എൻ്റെ അമ്മ ഞാനിവിടെ ഉണ്ട് എന്ന് പറഞ്ഞു.
அவளை தூக்கிட்டு மேலே எழுந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, சுற்றி இருந்த ஒரு வீடு கூட இல்லை, எல்லா வீடும் அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
അതിന് ഞാൻ തിരഞ്ഞു നോക്കി, കയ്യിൽ നിന്ന് വിട്ടുപോയി. അപ്പോൾ മരം വന്ന് ഇവിടേക്ക് അടിച്ചത് ഈ കെട്ടിടം വീണതോടെ ചൊട്ടി വന്ന് പുറത്തിനടിച്ചു.
மரம் பாறையாக போகுது வெள்ளத்தில். என்ன பண்ணுறதுனே தெரியல. பேத்தி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே நான் வந்தேன்.
ഒരു മരം വന്ന ഓട്സിലാണ് ഞങ്ങൾ ഇങ്ങനെ നിന്ന് തലയ്ക്ക് ഇവിടെ തലക്കുന്നിടത്തിരിക്കുമ്പോൾ ഇങ്ങനെ ഇവിടേക്ക് മരം വന്നടിച്ചു ഈ കൈ.
என்னோட மருமகனை காணலை. மகளும் கூரைக்கு அடியில தான் கிடந்தா. நானும் பேத்தியும் மேலே வந்து கத்துனோம். அப்போது இன்னொரு பெரிய சத்தம் கேட்டுச்சு.
എനിക്കവിടെ കൂടുതൽ പരിക്ക്.
அது இது வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல.
മോളെ കെട്ടിപ്പിടിക്കുമ്പോൾ ഈ മരം വന്നടിച്ചത്.
அப்படி ஒரு சத்தம்.
അതിൽ അതിന് പൊന്തിച്ചെടുത്തിട്ട് ഞാൻ നോക്കുമ്പോൾ ഒരു വീടുകളുമില്ല, എല്ലാം പാറയും കുന്നുമായിട്ട് നാല് ഭാഗം പോകുന്നുണ്ട്.
பேத்தி அந்த இடத்துல கத்துனதுனால தான் எனக்கு தெரிஞ்சது. என் மேலே ஒரு மரம் கிடக்குதுன்னு அவள் கத்துனதுக்கு அப்புறமா தான் அவள் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சது. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அவளை தூக்கிக்கிட்டு நான் வந்தேன். திரும்பி பார்த்தா வீடே இல்லை.
വാർപ്പിൻ്റെ മേലെ കയറി നിന്നു. ഞാൻ മോളെയും കെട്ടിപ്പിടിച്ച് വാർപ്പിൻ്റെ പുറത്ത് കയറി നിന്നു.
அப்போ எனக்கு கண்ணு கூட ஒழுங்கா தெரியல. அவளை மட்டும் அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நான் வந்துட்டேன்.
മക്കൾ മൂന്നാളും വാർപ്പിൻ്റെ അടി കുടുങ്ങി കിടന്നു.
பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு போகலாம்னு பார்த்தா கூட அதுவும் தண்ணியில் போயிடுச்சு.
അതിന് മേലെ എൻ്റെ മരുമകൻ എങ്ങനെയോ കട്ടയൊക്കെ പൊന്തിച്ച് രക്ഷപ്പെട്ട് മേലോട്ട് പുറത്ത് വന്ന് നോക്കുമ്പോൾ ഞങ്ങൾ രണ്ടാളും മേലെ നിൽക്കുന്നുണ്ട്.
அப்படியே உயிரை பிடிச்சிக்கிட்டு நடந்து ஒரு குன்றுக்கு நாங்கள் வந்தோம். அங்கே தான் 3 யானைகளை பார்த்தோம்.
ഇതിൻ്റെ പുറത്ത് മേലെ നിന്ന് പൊട്ടണ സൗണ്ട് ഒരു കാരണവശാലും മറക്കാൻ പറ്റാത്ത ഒരു
யானையை பார்த்ததும் பக்கத்தில் இருந்த மரத்தை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டோம். அது ஏதாவது செஞ்சிருமோன்னு ரொம்பவே பயந்து போயிட்டோம்.
പോയി എല്ലാം പോയി.
அது எங்களையே பார்த்தது.
ഞാൻ ചാടാൻ നിൽക്കുകയായിരുന്നു.
எஸ்டேட்டில் வேலை செய்யும் போது நான் யானைகளை பார்த்துருக்கேன்.
ചാടാൻ ഇറങ്ങിയപ്പോൾ എല്ലാവരും പോയി, ആരെയും കാണാനില്ല.
அந்த யானைகள்கிட்ட நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ചാടാൻ നോക്കുമ്പോൾ എങ്ങത്താണ് കുട്ടി പറഞ്ഞു, അമ്മ ഞാനിവിടെ ഉണ്ട്, എന്നെ രക്ഷിക്കമ്മ, എൻ്റെ മേലെ മരമുണ്ട് എന്ന് കുട്ടി വിളിച്ചു പറയുന്നു.
ஆனாலும் பேசினேன். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு துயரப்பட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நான் கதறி அழுதேன். எங்களை கொன்னுடாத, எங்களை யாராவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கெஞ்சினோம்.
അതിൽ അവനെ ഞാൻ പിടിച്ച് കാലിൽ പിടിച്ച് വലിച്ച് കെട്ടിപ്പിടിച്ച് എടുത്തിട്ട് വാർപ്പിൻ്റെ പുറത്ത് നിൽക്കുക.
நானும் என்னுடைய பேத்தியும் போகிறதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கிடந்தோம் சார்.
നിൽക്കുമ്പോൾ രണ്ട് നില വീട് ഞങ്ങൾ അത് മറിഞ്ഞു പോണതാ കാണുന്നത് മേലെ നിന്നിട്ട്.
எல்லாம் இவளுக்காக தான்.
പിന്നെ ഞാൻ വെള്ളത്തിലേക്ക് ചാടി ചാടി എൻ്റെ കുട്ടീനെ ചേർത്ത് പിടിച്ചിട്ട് കണ്ണൊന്നും കാണുന്നില്ല, ചെവിയിലൊക്കെ ചേറ് കയറി ആകെ ചെളിന്ന് മുങ്ങി വരുന്ന രംഗമാണ്.
அந்த யானைக்கிட்ட மண்டியிட்டு அழுத போது அதுவும் சேர்ந்து அழுதுச்சு. அதனோட கண்ணில் அப்படியே தண்ணீர் ததும்பி நின்றதை நான் பார்க்க முடிஞ்சது. அதுவும் கண்ணீர் விட்டு அழுதுது. தலையை கூட ஆட்டலை, காதை மட்டும்தான் ஆட்டுச்சு.
ഒന്നുമില്ല, ഡ്രസ്സൊക്കെ മരം പിടിച്ച് പിടിച്ച് കൊണ്ടുപോയി.
காலையில் 6 மணி வரைக்கும் அங்கேயே தான் நாங்கள் இருந்தோம்.
അങ്ങനെ മേലെ കയറി ഒരു കുന്നത്ത് കയറിയിട്ട് അവിടെ നിന്ന് കെട്ടിപ്പിടിച്ച് കയറി മേലോട്ട് ചെന്നപ്പോൾ അവിടെ ആന, 3 ആനയുണ്ട് അവിടെ നിൽക്കുന്നത്.
அந்த யானைகளும் அங்கேயே தான் இருந்தது. அங்கே மீட்க வர்றவங்களோட சத்தம் கேட்டுச்சு. அப்போது நாங்கள் கத்துனோம். அதுக்கப்புறம் தான் அவங்க எங்கள் இடத்துக்கே வந்தாங்க. அதன் பிறகு தான் யானைகள் அந்த இடத்த விட்டே கிளம்பி போச்சு.
ആ ആനയുടെ ഉള്ളിൽ എൻ്റെ കുട്ടിയും ഞാനും ഒരു മരത്തിനെ കെട്ടിപ്പിടിച്ചിട്ട് അവിടെ നിന്നു.
ஆஸ்பத்திரிக்கு எங்களை கொண்டுட்டு வந்தாங்க. மகன் இப்போ தான் காலேஜ் முடித்தான்.
ആന ഇങ്ങനെ തിരിഞ്ഞ് ഇടക്കണ്ടിട്ട് പോയി നോക്കുമ്പോൾ തന്നെ ഞങ്ങളിതിന്റെ എസ്റ്റേറ്റിൽ പണിയെടുക്കുമ്പോൾ ഈ ആനനെ കണ്ടുള്ള നല്ല ശീലമുണ്ട്.
சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்து 3 நாளைக்கு முன்னாடி தான் வீட்டில் கொண்டாந்து வச்சான். நல்லா படிக்கிற பையன், இனிமேல் நீ வேலைக்கு போக வேண்டாம், உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னான்.
അപ്പൊ ഞാനോട് ഞാൻ പറഞ്ഞു, ഞങ്ങൾ വലിയൊരു ദുരിതത്തിൽ നിന്നാണ് ഞങ്ങൾ വരുന്നത്, ഈ രക്ഷപ്പെടുത്തണേ പടുത്തിന് നിന്നെ ചവിട്ടി കൊള്ളാൻ വയ്യ, ഞാൻ എൻ്റെ കുട്ടിനെയും കൂട്ടി ഇവിടെ കിടക്കുകയാണ് പറഞ്ഞ ആ മരത്തിന്റെ താഴെ ഞാൻ കെട്ടിപ്പിടിച്ച് കിടന്നതാണ്.
அப்பா இறந்து போனதுலேருந்து நீயே கஷ்டப்படுற, நான் இனிமேல் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொன்னான். ஆனால் எல்லாமே மாறி போயிடுச்சு. நான் முண்டக்கை டீ எஸ்டேட்டில் தான் வேலை பார்க்குறேன். என் கூட வேலை செஞ்சவங்க யாருமே இல்லை.
കിടന്നിട്ട് കുട്ടീനെ രക്ഷിച്ചു.
மொத்தமும் போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை.
എൻ്റെ കുട്ടിക്ക് വേണ്ടിയിട്ട് ബാക്കിയായി. അല്ലെങ്കിൽ ഇപ്പൊ നമ്മൾ ഇത്രയും ഇത്രയും വലിയ ബാക്കിയായിട്ട് നമ്മളെ എല്ലാവരെയും ശുശ്രൂഷിക്കണമെങ്കിലും അതിനൊരു ഉണ്ടാവില്ലേ,
35 பேருக்கு மேலே என் கூட வேலை செஞ்சாங்க. ஆனால் இப்போ யாருமே இல்லை. எல்லாமே தொடச்சிக்கிட்டு போயிடுச்சு. இனிமேலெல்லாம் அங்கே போகவே முடியாது.
ജോലിയെടുക്കാൻ പറ്റാത്ത ഒരു കണ്ടീഷനാണ്.
வீடு எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெளிவாக தெரியல.
എങ്കിലും പോകാ ഇന്ന് പറഞ്ഞ് നിൽക്കുമ്പോഴാണ് കുട്ടീനെ കൈ കിട്ടിയത്.
பேத்தி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறா, இனி நாம் எங்கே போவோம், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறா.
കുട്ടീനെ കിട്ടിയപ്പോൾ പിന്നെ ഞാൻ ആ കുന്ന് എങ്ങനെ കയറി മേലെ എത്തിയെന്നറിയില്ല.
எங்களுக்கு யாருமே இல்லை. அந்த வேதனையை சொல்லவே முடியல.
എത്തിയിട്ട് ഈ ആന കണ്ണീര് വിട്ടിട്ട് ഈ കണ്ണിക്കൂടി വെള്ളം ഒഴുകുന്നത് ഇങ്ങനെ കാണുകയാണ്.
10-15 வயசுலேருந்து நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். அப்பா அம்மா இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக வாழ்ந்தேன்.
എന്താ അത് ഒന്ന് തല പോലും അത് ആട്ടിയിട്ടില്ല.
அவங்களும் போயிட்டாங்க. இனி பேர குழந்தைகளுக்காக நான் இருக்கணும்.
രാത്രി 2 മണി തൊട്ടിട്ട് 6 മണി വരെ ഞങ്ങൾ ഫുള്ള് നനഞ്ഞ് അവിടെ കിടക്കുകയാണ്.
என்னோட மக மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருக்கா. அவளை யார் பார்த்துப்பா? பேத்தியை யார் பார்த்துப்பா?
പിന്നെ ഞങ്ങളെ രക്ഷാപ്രവർത്തകർ വന്നിട്ടാണ് ഞങ്ങളെ അവിടെ ഈ ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുവന്നത്.
நினச்சி பார்க்கவே முடியல. யாராவது ஏதாவது செய்தால் மட்டும்தான் எங்களால் வாழ முடியும்.
എൻ്റെ മക്കൾ മൂന്നാൾ ചികിത്സയാണ്.
நாங்கள் வாழ்ந்த இடத்துக்கு இனிமேல் போகவே முடியாது.
നട്ടെല്ല് പൊട്ടിയിട്ടുണ്ട്.
அங்கே போய் இருக்கிறது நினச்சாவே எங்களுக்கு பயமாக இருக்குது.
മോന് ക്ലാസ് ഇവിടെ കോളേജിൽ പഠിക്കുന്ന കുട്ടിയാണ്.
இருந்தாலுமே என்ன பிரயோஜனம்?
സർട്ടിഫിക്കറ്റ് വാങ്ങിയിട്ട് വന്നിട്ട് അന്ന് ഈ പൊട്ടുന്നന്നാണ് സാറന്മാരെ വിളിച്ചിട്ടാണ് നല്ല പഠിക്കുന്ന കുട്ടിയാണ്.
பிரியமானவங்க யாருமே இப்போ இல்லை. எல்லாருமே உலகத்தை விட்டு போயிட்டாங்க. நாடும் போயிடுச்சு, வீடும் போயிடுச்சு.
അമ്മമ്മ നീ ടെൻഷൻ അടിക്കണ്ട, ഞാനാ നോക്കണ.
இப்போ எதுவுமே கிடையாது.
അച്ഛൻ മരണപ്പെട്ടിട്ടുണ്ടായി,
போட்டுக்க துணி கூட கிடையாது. மற்றவங்க கொடுக்கக்கூடிய துணியை தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
എന്റെ ഭർത്താവില്ല. ഞാൻ എസ്റ്റേറ്റ് പണി കൊണ്ടത്തി ഡിവിഷനിലെ എസ്റ്റേറ്റ് പണി എടുത്തിട്ടാണ് എൻ്റെ മക്കളെ പോറ്റുന്നത്.
அதனால் அடுத்தவங்களோட உதவியை நம்பி மட்டும்தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம்.
പേരക്കുട്ടികളെ മൊത്തം പോയി, ഒന്നുമില്ല.
மக்கள் தான் எங்களை காப்பாற்றணும்.
ആ സ്ഥലമൊന്നും കണ്ടിട്ട് അറിയുന്നില്ല ഇപ്പോൾ.
அப்போ அம்மா அப்பா இல்லை, இப்போ யாருமே இல்லை, இனி வேலையும் இல்லை.
10-35 കൊല്ലം എസ്റ്റേറ്റിൽ ജോലി എടുത്തു ചെറുപ്പത്തിലെ.
என்ன பேசினாலும் இந்த துக்கம் தீர போகிறதில்ல. இந்த மாதிரி தான் பேசி முடிச்சிருக்காங்க பாட்டி சுஜாதா.
എങ്ങോട്ടും പോകാൻ രക്ഷയില്ല, ആരും ഏറ്റെടുക്കാൻ ഒരാളുമില്ല.
இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
എല്ലാം അടിച്ച് തുടച്ചു പോയി.
உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
ഇനി ഞങ്ങൾക്കൊരു